வந்தே மாதரம். தகவல் தரும் பெறும் உரிமை சட்டம்னு ஒரு சட்டம் ஒன்று இருக்குது, ஒரு காமெடி சட்டம். அதனுடைய அது போட்டதே வேஸ்ட்டு. என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் பெட்டிஷன் போட்டு திரும்பலாம் மென்டல் ஆகிட்டான். அதனால் இந்த வழக்கு வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போடுறேன். W P three six nine zero of two thousand sixteen. என்ன குறைன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி ஆறில் இன்ஃபர்மேஷன் கமிஷனுக்கு நான் ஒரு ஆறு செகண்ட் அப்பீல் அனுப்புகிறேன். அவங்க வந்து நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க. எல்லாமே மிக மிக முக்கியமான சமாச்சாரம், ட்ராக் ரெண்ட்டு அது இதுன்னு பயங்கரமான கொள்ளை கொள்ளை சமாச்சாரம் வச்சுக்கிடுங்க. அதுக்கு ஒரு ஒரு பயலும் பதில் கொடுக்கல. அதனால் ஹைகோர்ட்டில் பதினஞ்சு நாளைக்குள்ளே பதில் கொடுங்கன்னு சொன்னாங்க. பதில் கொடுத்தாங்க. அதில் சில பேர் நீங்கள் அனுப்பிச்ச பெட்டிஷனே காணோம், பெட்டிஷன் காப்பி கொடுங்க அப்படின்னாங்க. பெட்டிஷன் இல்லாமல் என்னத்தை பதில் கொடுக்க போகிறீங்க, அதில் போங்கடான்ட்டேன். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் என்னுடைய அனுபவம், கோர்ட் அனுபவம். அப்புறம் ஸ்ரீபதினு ஒரு கமிஷனர் வந்தார், ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தார். அவர் சீஃப் சீஃப் செக்ரட்டரியாக இருந்தார். அவர் அவரை வந்து இதுக்கு போடுறாங்க, இன்ஃபர்மேஷன் கமிஷனர் தலைவராக போடுறாங்க. அப்படி ஒரு அவர் அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது ஜே மோகன்ராஜ் அவர் தான் ஒரு பிளாக் மெயிலர், பெட்டிஷன் போட்டு பெட்டிஷன் போட்டு மிரட்டி பணம் வாங்குறவன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார் போல இருக்கு. அவர் ஒரு நாற்பத்தேழு பேர் இருக்காங்களாம் பெட்டிஷன் போட்டு. அதில் நானும் ஒருத்தனா. நான் ஒன்று அவருக்கு லெட்டர் போட்டேன். ஐயா வணக்கம், J Mohanraj blackmailer as per the list of forty seven alleged blackmailers with you அப்படின்னு போட்டு, நான் வந்து பிளாக்மெயில் ஆறு பெட்டிஷன் ஆறு பெட்டிஷன் பெண்டிங்கில் இருக்கு உங்ககிட்ட, நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போடுறேன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போடுறேன் நீங்கள் யோகிய சிகாமணியாக இருந்தீங்கன்னா அந்த ஆறு பெட்டிஷனையும் உடனே லிஸ்ட்டு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பெட்டிஷன் போட்டேன். ஆனால் அவர் ஒன்றும் பண்ணலை. ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் நான் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு ஆர்டர் வாங்கினேன். இது அவர் அவருக்கு நான் அனுப்பிச்ச ரிஜிஸ்டர் போஸ்ட்டு நான் அனுப்பிச்சிருக்கேன். ஸ்ரீபதிக்கு ஸ்ரீபதி அனுப்பிச்சிருக்கேன்னா ரிஜிஸ்டர் போஸ்ட்டே அனுப்பிச்சேன். என் மேலே ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல. அந்த ஆள் அந்த கேஸ் மாதிரியே நடவடிக்கை எடுக்கலை. இப்போ எதற்காக இந்த வீடியோன்னா, காஞ்சிபுரத்தில் கச்சபேஸ்வரர் கா ஆலயம்னு ஒரு ஆலயம் இருக்குது. கா கச்சபேஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்தில் ஒரு மரம் இருந்தது, மரத்தை வெட்டியிருக்காங்க. அது பரபரப்பாக வந்து இந்த செய்தி. அதனால் நான் அவர்கிட்ட பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்து ரூபா ஸ்டாம்ப் போட்டு தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் மனு அனுப்புகிறேன். சமீபத்தில் கோயில் வளாகத்தில் வெட்டப்பட்ட மரத்திற்கு வெட்டுக்கூலியாக கொடுக்கப்பட்ட தொகை எவ்வளவு, பணமாக கொடுக்கப்பட்டதா காசோலையாக கொடுக்கப்பட்டதா என்ற தகவலை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டாம்ப் போட்டிருக்கேன்னு சொல்லி கையெழுத்து போட்டு அனுப்பியிருக்கேன். இன்றைக்கி பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு மாதம் ஆகி போச்சு, இன்னும் பதில் தரல. ஒரு மரம் வெட்டுறதுக்கு என்ன செலவாச்சு அதை சொல்லுன்னா சொல்ல மாட்டேங்கிறாங்க தகவல் பெறும் உரிமை சட்டத்தில். நம்ம நாட்டு நிர்வாகம் அவ்வளவு சூப்பராக இருக்குது, தெரிஞ்சுக்கிடுங்க. அப்புறம் இது வந்து டிட்கோ. டிட்கோவில் என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டெர்லைட்டுக்கு இடம் கொடுத்துருந்தாங்க, கொஞ்சம் இடம் கொடுத்துருந்தாங்க. அந்த இடத்த மீட்க ட்ரை பண்ணும்போது ஸ்டே ஸ்டெர்லைட்டுக்காரன் போய் ஸ்டே வாங்கிட்டான்.
ஸ்டே வாங்கினோடனே அது அப்படியே நின்று போச்சு. ஸ்டெர்லைட்காரன்ட்டு நின்று போச்சு. அது அந்த ஸ்டே இன்னும் இருக்கா இல்லையா? ரொம்ப சிம்பிளான கேள்வி தான் கேட்குறேன் நான். யாருக்கு? டிட்கோவுக்கு, இந்த பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் டிட்கோ சென்னை ஒம்போதுக்கு. அது இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டு இருபத்தி மூணு, அது மூணு மாதம் ஆகி போச்சு. இப்போ அவர்கிட்ட கேட்குறேன், அந்த ஸ்டே இன்னும் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவரால் பதில் சொல்ல முடியல. அப்புறம் இன்னும் ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன். சோழிங்கநல்லூர் ஏரியாவில் ஒரு பூங்கா, ஒரு சாலை ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி ஆக்கிரமிப்பு அகற்ற சொல்லி ஒரு உத்தரவு வாங்கினேன். நான் ரிட் பெட்டிஷன் நாற்பத்தேழு முப்பது ரெண்டாயிரத்தி பதினாறு. ஆனால் ஒன்று அவங்க ஆக்கிரமிப்பெல்லாம் காலி பண்ணலை. உடனே தோ தாசு தாசில்தாருக்கு நான் கேட்டேன். ஏன்னா ஒரு ஒரு எண்பது தொ எண்பத்தஞ்சு வயசு பெரியவர் வந்து லேண்டுக்கு பட்டா அவங்க அலைஞ்சிட்டு இருக்காரு. என்கிட்ட இந்த தகவல் வந்தது. அதனால் ரைட்டு, எண்பத்தஞ்சு வயசு ஆளை போட்டு அலைய வரைக்கிங்களா, இந்த ரிட் பெட்டிஷனில் போட்டது ஆக்கிரமித்து பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் பங்களா கட்டியிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் பட்டா கொடுத்தீங்களான்னு கேட்டு ஒரு தபால் போட்டேன். இன்னும் தான் பட்டா கொடுக்குறாங்க. த தாசில்தார் சோழிங்கநல்லூர். எல்லா லட்சணமும் இவ்வளோ லட்சணமாக இருக்குது. எதுக்கு தகவல் பெறும் உரிமை சட்டம் இருக்குன்னு தெரியல. அதுக்கு எதுக்கு ஒரு ஆணையர், அதுக்கு ஒரு ஒரு ஸ்டாம்ப்பு, ஃபீஸு, பெட்டிஷன் அடித்து போட்டு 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 ஜனங்கள்லாம் மென்டல் தான் ஆகிட்டு இருக்காங்க. அதனால் உடனடியாக தகவல் ஆணையத்தை நிறுத்துங்க. நிறுத்திட்டு வேறு ஏதாவது இன்னும் கடுமையான சட்டமாக கொண்டாங்க, கடுமையான சட்டமாக. ஜெய்ஹிந்த்.